Hi, my dear beautiful peoples in the world, good morning. வாலிப பெண்களே, இளைஞர்களே, ஜெனிசட் கிட்ஸ் டுக்க கிட்ஸ், ஒரு விஷயம் ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். That is what? Peace of mind. Peace of mind. No peace of mind இல்லை. எல்லாம் என்ன சொல்கிறோம்? நோ பீஸ் ஆஃப் மைண்ட். எல்லாம் மைண்ட் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அது அப்புறம் no peace of mind means what? என்ன, what a kind of question, man, your question? என்ன என்ன நோ பீஸ் ஆஃப் மைண்டா? என்ன no peace of mind? What is it I'm asking you all the peoples in the world? What is your calculations, man? மனுஷன் தாயா நோ பீஸ் ஆஃப் மைண்ட் சொல்கிறான். மிருகங்கள் சொல்வது இல்லை, தாவரங்கள் சொல்வது இல்லை, ஊர்வன பரப்பன பல்லுயிர்கள் சொல்வது இல்லை. ஆ, பல்லுயிருக்கு யார் யார் டாக்டர்? டாக்டர்கிட்ட போடுது அது. இவன் தான் அதுங்க தேவை என்ன என்பதை அறிஞ்சு கொண்டு திட்டு போயிடனாச்சே. பத்து பைசாக்கு புரோஜனம் இல்லாதவன் தானப்பா. எப்பா, ஆடு மாடு அதனுடைய தோல் கூட ட்ரம்ஸ்க்கு உதவுது, தாளம். ஆமாம், தாளத்திற்கு அது உதவுது. மனுஷனுடைய இதுக்குன்னு உதவாது. புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். உலகத்தை அழிப்பதற்கு புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். மக்கள் வாழ்வதற்கல்ல. மக்கள் வாழ்வதற்கு எதுவுமே தேவையில்லையா? நீ ஏன்னாயா கண்டுபிடிக்கிறது? ஜஸ்ட் த்ரீ விஷயம் போகுது. சோறு கொஞ்சம், அது அவன் ஆடு மாடு மாதிரி கூட எங்கே த இலை அப்புறம் செடி கொடியை துண்டு போயிடுவான். ஆமாம், பழங்கள் தானாகவே மரங்களிலிருந்து உதிர்கிறது, எடுத்து தின்ட்டு போயிடுவான். குடி தண்ணீர் வானத்திலிருந்து பொழிகிறது, அதை குடிச்சிட்டு போயிடுவான். அதை கெடுத்து வச்சுருக்கியாடா, சாக்கடை ஆக்கி வச்சுருக்கீங்களே. What a kind of peoples, man. மிருகங்கள் எல்லா மிருகங்கள் எல்லாமே டாக்டர் தேடுவதில்லை. ஆமாம், பார்ட்டிக்கு போகிறது இல்லை, பஃபே பண்ணுறது இல்லை, டிஸ்கோ தீக் போகிறது இல்லை. அங்கே அவங்க கூட்டம், மீட்டிங், எலெக்ஷன்லாம் பண்ணுறது இல்லை. They are beautiful. அவங்க வாழக்கூடிய இடத்த அழித்து ஃபேக்ட்ரியை கட்டி நாசம் பண்ணி இன்னைக்கு சுனாமி, பேரலைகள், பேராபத்துக்களை யார் உருவாக்கினான்? மனிதன், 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 மனிதன். எச்சை மனிதன், பிச்சை மனிதன், காட்டி கொடுக்கிற மனிதன், துரோகி மனிதன். மிருகங்களிடமில்லை. ஒய், ஒரு புழு, புழுன்னா புழு, அது கூட மரங்கள் செடிகள் அதை நோண்டி நோண்டி அடியில் போய் அந்த வேர்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்கறது. புழு கூட அதையும் ஒரு புறம்புக்கு போய் பிடிச்சிக்கின்னு போய் தூண்டிலில் போட்டு மீனை பிடிச்சி துண்டு. என்ன மனுஷன்?